நீங்க இந்தி மொழி போர்னு ஒண்ணு ஆரம்பிச்சீங்கல்ல, எத்தனை பேர் இறந்து போனாங்க தியாகிகள், அவங்களோட குடும்பத்துல இருக்கவங்க எங்க இருக்காங்க? யாரு கருணாநிதியோட அப்பா போய் அங்க மொழிப்போர் தியாகியா இறந்து போனாரா, செத்து போனாரா? ஏன் கருணாநிதி இன்னைக்கு வந்து உட்கார்ந்துருக்காரு? அப்படி மொழிபெயர் தியாகின்னு இறந்து போனாங்கல்ல, அவங்களோட பிள்ளைங்களோ பேரனோ இன்னைக்கு திமுக ஏதாவது ஒரு கட்சியில பொறுப்புல இருக்காங்களா? இல்லதானே. அடுத்தவனை கொளுத்தி விட்டு அதுல குளிர் காயிற கூட்டம் இந்த திமுக. அப்ப நீங்க அதை அடுத்தவங்களை நினைச்சு பாக்காதீங்க. இதே இந்த மதிமுக பிரிஞ்சு போச்சு, அப்ப எத்தனை பேர் தீ குளிச்சாங்க? இன்னைக்கு என்ன பண்ணிருக்காரு, வெக்கமே இல்லாம திருப்பி அவங்களோட வந்து யார் போனாலும் என்னை தாண்டி போங்கடா அப்படின்னு அந்த 10 பைசா பைத்தியம்னு ஒண்ணு இருக்கும் பாருங்க அந்த விஜய் படத்துல.
ம். ம்.
அந்த மாதிரி இன்னைக்கு வைகோ என்ன சொல்றாரு, யார் போனாலும் சரி என்னைய தாண்டி போய் தான் தொடரணும் தளபதிங்கிறாரு. இவரேனா ஒரு திமுக ஒரு கிளை செயலாளருக்கு இருக்கிற அறிவு கூட ஸ்டாலினுக்கு கிடையாதுங்க. என்னங்க தெரியும் அவருக்கு? என்ன பேசினாரு? இன்னைக்கு திமுக ஸ்டாலின் அவர்களை பத்தியும் கருணாநிதி அவர்களை பத்தியும் உங்களுக்கு கண்டென்ட் வேணும்னா வைகோ அவர்கள் பேசின வீடியோ எடுத்தா போதும்.
கண்டிப்பா.
அப்படி எல்லாம் பேசி அத்தனை பேர்த்த கொளுத்தி விட்டீங்க நீங்க. இன்னைக்கு ஒரு உணர்வால ஒருத்தர் என்னன்னா, நம்ம எத்தனை பேர் இன்னைக்கு நீங்க யோசிச்சு பாருங்க, திருப்பரங்குன்ற மக்கள் அத்தனை பேர் கொந்தளிச்சு தான் கிடக்குறாங்க. என்னடா என் கோவில்ல போய் ஒரு விளக்கேத்துறதுக்கு உனக்கு என்ன பிரச்சனை?
ம். இந்துக்கள் மட்டும் இல்ல, இஸ்லாமியர்களும் அந்த இடத்துல.
இன்னைக்கு இஸ்லாமியர்களும் ஏங்க ஏத்திட்டு போட்டு எங்களுக்கு என்னங்கன்னு இஸ்லாமியர்கள் சொல்றாங்க. இப்ப தர்கால வந்து இப்ப அவங்களுக்கு இது நடக்க போகுது, இப்ப அதுக்கு கொடியேத்த நீங்க அனுமதி, சந்தனக்கூடு நடக்க போகுது, இப்ப நீங்க அதுக்கு கொடியேத்த அனுமதி கொடுத்துட்டீங்க.
ம். ஆமா. சந்தனக்கூடு.
இத்தனை வருஷம் அப்படி ஒரு விஷயம் நடந்தது நமக்கு யாருக்காவது தெரிந்ததா?
சரியா?
அமைதியான முறையில அவங்க பாட்டுக்கு அங்க சந்தன கூடு திருவிழா நடக்குது, கொடியேத்துது, எல்லாம் நடந்துட்டு இருந்தது. இன்னைக்கு இந்த திமுக பண்ண ஒரு இந்து விரோத போக்கால இன்னைக்கு அங்க இருக்க இந்துக்கள் எல்லாம் என்ன தெரியுமா கேள்வி கேட்கறாங்க, அது என்ன எங்களோட கோவில்ல மட்டும் போய் தீபம் ஏத்தனா அவங்களுக்கு பிரச்சனைங்கிறீங்களா, அவங்க மட்டும் கொடியேத்த விடுவீங்களா? இன்னைக்கு காலைல வீடியோ பாருங்க. அப்ப மக்கள் என்ன கேக்குறாங்க, நாங்களும் விளக்கேத்துறோம், அவங்களும் கொடியேத்தட்டோம்.
ம்.
இப்போ இது இந்த மத பிரச்சனையை தூண்டுறது யாரு? திமுக.
வேணும்னே.
திமுகவுக்கு என்னன்னா மக்களுக்குள்ள ஜாதி பிரச்சனை வந்துடணும், மக்களுக்குள்ள மத பிரச்சனை வந்துடணும், அவனுக்குள்ள அடிச்சுக்கிட்டே தெரிஞ்சா நம்ம ஒரு கேவலமான ஆட்சி நடத்துறத மறந்துடுவான் அப்படின்னு அமாவாசை படத்துல சொல்லுவாங்க, அமைதிப்படல அந்த மாதிரி.
ம்.
அப்பதான் நம்ம அன்றாயிரம் கட்டி கசக்கி போட்டுட்டு அடுத்த அன்றாயிரம் புதுசா போட்டுட்டு போயிட்டே இருக்கலாம்.
ம்.
அடுத்ததுல மக்கள் மறந்துடுவாங்கன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. மக்கள் இதை நிச்சயமா மறக்க மாட்டாங்க, உங்களை மன்னிக்க மாட்டாங்க. ஏன்னா நீங்க இந்துக்களை வந்து சாமானியமா எடை போட்டுட்டு இருக்கீங்க. வந்து நாங்க திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கிறதா, ஒரு கோவிலுக்கு ஒரு பிரச்சனை, எங்க கோயில்ல ஒரு விளக்கு கூட ஏத்த முடியலையாங்கிற ஒரு அந்த வேதனை இருக்குல்ல, விரக்தி இருக்குல்ல, இன்னைக்கு எல்லாரோட மனசுலயும் அது இருக்கு. அதை வந்து நல்லா தூண்டி விட்டுருக்கிறது வந்து திமுக.